ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜென்ம பத்திரிகா. உலகெங்கும் வாழக்கூடிய நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். இன்றைய தினம் நாம் பார்க்கக்கூடிய பதிவு பார்த்தீங்கன்னா 12 ராசிகளுக்கான வாழ்க்கை பலன்கள். மிக முக்கியமான ஒரு பதிவு இது. அதாவது பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். எப்படின்னா தோஷம் அப்படின்னு சொல்கிறோம், நாகதோஷம், பித்ரு தோஷம், பிரம்மஹத்தி தோஷம் அப்படின்னு சொல்கிறோம். தோஷம்னா என்ன அப்படின்னு கேட்டால் குற்றம் அல்லது குறை என்று பொருள் தோஷம்னு. அதற்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த கோபம் அப்படிங்கிறது என்ன தெரியுமா? இந்த கோபம்ங்கிறது இந்த ஒரு கோபத்தோடைய உச்சக்கட்டம் தான் பார்த்தீங்கன்னா சாபம். கோபத்தோடைய உச்சக்கட்டம் சாபம். இதுலேயே பார்த்தீங்கன்னா திருத கர்மா, அத்திருத கர்மாலாம் இருக்குது. தெரிந்தே தவறு செய்வது, தெரியாமல் தவறு செய்வது. இது தப்புன்னு தெரியும், தெரிஞ்சே தப்பு செய்கிறது அப்படிங்கிறது, தெரிஞ்சே குற்றம் பண்ணுறது, திருடுறது தப்புன்னு தெரியும், தெரிஞ்சே திருடுன்னா என்ன பண்ணுவீங்க? கொலை பண்ணுறது தப்பு, தெரிஞ்சே கொலை பண்ணினா அதான். அதாவது கடவுள் கூட மன்னிப்பார், கர்மா மன்னிக்காது. ஒன்று. இதில் பார்த்தீங்கன்னா இந்த கர்மாவை ரெண்டு வழியாக பிரிக்கலாம். இந்த கர்மாவை ரெண்டு வழியாக பிரிக்கலாம். ஒன்று பார்த்தீங்கன்னா தந்தை வழி கர்மா. 1, 5, 9 ஜாதகத்தை பார்த்து சொல்ல முடியும் தந்தை வழி கர்மா இருக்கா. தாய் வழி கர்மா 1, 4, 7, 10 தெரிஞ்சுக்கலாம். இந்த பூமியை நம்ம என்ன பூமின்னு தெரியுமா சொல்லுவோம்? நம்ம பூமியை என்ன பூமி தெரியுமா சொல்லுவோம்? தர்ம கர்ம பூமி. இந்த பூமியோட பேர் தர்ம கர்ம பூமி அப்படின்னு பேர். சரிங்க. இந்த நம்ம வாழ்க்கையில் 12 ராசிகளில் நம்ம பிறந்திருக்கோம். நமக்கு அம்மா அப்பா, நமக்கு கூட பிறந்த சகோதரன் சகோதரிகள் எல்லாருமே இருப்பாங்க. அந்த காலத்துலேருந்து நம்ம பிறந்து வளர்ந்து நம்ம நிறைய விஷயங்கள்லாம் நல்லது கெட்டது எவ்வளவோ நிறைய நல்ல விஷயங்களெல்லாம் நம்ம பார்த்துட்டு வந்துன்னு இருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா 12 ராசிகளுக்கான வாழ்க்கை பலன்கள். இன்றைக்கி நம்ம கஷ்டப்படுறது, இன்றைக்கி நம்ம இன்னைக்கு ஒரு கட்டத்தில் இன்றைக்கி நம்ம ஒரு சில விஷயங்கள் நம்ம பண்ணுறோன்னு வாழ்க்கையில் நம்ம படக்கூடிய கஷ்டங்கள் எப்படி, அதோடைய கர்மா பலன்கள் நமக்கு எப்படி நமக்கு செயல்பட்டுருக்கு. பொதுவாக இந்த 12 ராசிகளுக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த கர்மா அப்படிங்கிறத நம்ம எப்படியெல்லாம் நம்ம சொல்லலாம் அப்படின்னு சொன்னால், முதல் விஷயம் பார்த்தீங்கன்னா கல்யாணமே ஆகாமல் இருக்கிறது. திருமணமே நடக்காமல் 45, 50, 55, 60 வயசு வரைக்கெல்லாம் கல்யாணம் ஆகாமல் இருக்காங்க இல்லையா, அது ஒன்று. அதற்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மறுமணம் செய்யக்கூடியது, மறுமணம். ரெண்டாவது ஒரு குழந்தை இருந்து ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிறது, அதுவும் சிறப்பு இல்லாமல் மூணாவது கல்யாணம் பண்ணிக்கிறது, மூணாவது சிறப்பு இல்லாமல் நாலாவது கல்யாணம் பண்ணிக்கிறது, நாலாவது சிறப்பு இல்லாமல் அஞ்சாவது கல்யாணம் பண்ணிக்கிறது.
எல்லாம் உண்டு. அதற்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கள்ள தொடர்பு அதிலேயே உள்ளது. தொழில் நஷ்டம், தொழில் நஷ்டம்னா பெரிய அளவில் தொழில் நஷ்டமாகுது, நல்லா வாழ்ந்து கெட்டவர்கள்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி. அகால மரணம், பணம் பெரிய அளவில் நஷ்டமாகுது, 3.5 கோடி 5 கோடி 10 கோடி லாஸ் ஆகி உட்கார்ந்துருக்கிறது. இதெல்லாம் இந்த கர்ம, அந்த அது தாய் வழி தந்தை வழி கர்ம தோஷத்துடைய பலன்கள் இதெல்லாம். அப்போ 12 ராசிகளுக்கான வாழ்க்கை பலன் என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். சிம்ம ராசி நேயர்களே, உங்களுக்கான வாழ்க்கை பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இயல்பே வந்து பார்த்தீங்கன்னா அதிகாரம் தான். எதை எடுத்தாலும் அதிகாரம் தான். ஐ என்ன பண்ணுறேன், போறியா வரையா, அதிகாரம் தான். சிம்மராசினா ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, மக நட்சத்திரம் சிம்மராசி, பூர நட்சத்திரம் சிம்மராசி, உத்தர நட்சத்திரம் 1ஆம் பாதம் வரைக்கும் சிம்மராசி அதிகாரம் தான். ஏய் என்ன பண்ணுற, போறியா, என்ன பண்ணுற, வா. பார்த்தீங்கன்னா குரலை பயங்கரமாக பேசுவோம். என்ன பண்ணிகிட்டு இருக்கு, நமக்கே பயமாக இருக்கும், அந்த அளவுக்கு இருக்கும். சரி, தன்னம்பிக்கை உண்டு. மன அழுத்தத்திற்கு ஆளாகாமல் இருக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு இருப்பாங்க. ரொம்ப டென்ஷன் ஆகக்கூடாது, டென்ஷன் ஆகக்கூடாது, டென்ஷன் ஆகக்கூடாது, டென்ஷன் ஆகக்கூடாது மனசுக்குள்ளே சொல்லிப்பாங்க. டென்ஷன் கூட டென்ஷன் பார்த்துருக்கோம்ல, கோபப்படக்கூடாது கோபப்படக்கூடாது அந்த மாதிரிலாம் இது பண்ணுறவங்களாம் இருக்காங்க, பார்த்துருப்பீங்க. மன உறுதி உண்டு. இவர்கள் பிறப்பாகவே ஒரு தலைமை குணம் கொண்டவர்கள். சிம்மராசி ஒரு தலைமை குணமாக இருப்பாங்க. அந்த யோக்கியாம்சம் அவங்களுக்கு உண்டு. ஒருவர் கூட இவங்களை கட்டுப்படுத்த முடியாது, ஒருவர் கூட கட்டுப்படுத்த முடியாது. அந்த அளவுக்கு சிங்கம் மாதிரி இருப்பாங்க, அந்த அளவுக்கு. ஆனால் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா கடந்த பிறவிலெல்லாம் இவங்க எப்படி இருந்திருப்பாங்க அப்படின்னா, அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தி இருக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதே தான் இப்பையும் இருக்கும். பழி வாங்கக்கூடிய எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். இப்பையும் பழிக்கு பழி வாங்கணும், பழி வாங்கக்கூடிய எண்ணங்கள் சில பேருக்கு அதிகமாக இருக்கும். இப்போ கூட சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய சில பேர்லாம் பாருங்கள், ஏய் என்ன நீ இது பண்ணிட்டல, ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் நான் உன்னை பார்த்துக்கிறேன்டா இருடா அப்படின்னு அந்த பழி did for date பழி வாங்கக்கூடிய எண்ணங்கள் அப்படிங்கிறது சில ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி இருக்க தான் இருக்கும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா சிலர் வாழ்வில் வந்து பார்த்திங்கன்னா திமிர் அதிகமாக இருக்கும். டேய் உன்ன மாதிரி ஒரு திமிர் பிடிச்சவனை நான் பார்த்ததே இல்லடான்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, உண்டு அந்த மாதிரி. இப்போ இந்த மாதிரி இருக்கிறவங்களாம் வாழ்க்கையில் ஒன்றா இருக்காங்க அப்படின்னு சொன்னால் எப்படி சொல்லுங்கள் பார்க்கலாம். இப்போ சிம்மராசி ஒரே ஒரு வீட்டில் 2 சிம்மராசி இருக்காங்க, இல்லை வீட்டில் 2 ஒரே சிம்மராசி கல்யாணம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொன்னால் இவங்க வாழ்க்கையெல்லாம் எப்படி இருக்கும்னு நீங்கள் நினச்சி பாருங்கள், நினச்சி பாருங்கள். பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்கும். தற்பெருமை பேசுதல், முக்கியமாக தற்பெருமை பேசுதல். தன்னை பற்றி பெருமையாக பேசலைன்னா அவனுக்கு தூக்கமே வராது.
உண்டு. அதே போல் நல்ல ஆளுமை உண்டு. அதே போல் புரிந்து கொள்ளுதல், அடக்கமாக இருக்கிறது. அதே போல் சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா காரணமே இல்லாமல் சில பேருக்கு திருமணம் தள்ளி போகும். காரணமே இல்லாமல் தள்ளி போகும். ஜாதகம்லாம் நல்லா தான் இருக்கும், ஆனால் இவன் செஞ்ச ஏதோ சில வினைகள் நம்ம சொல்கிறோம் இல்லையா, திருமணம் தள்ளி போயிட்டே இருக்கும். திருமணம் நடக்காது, அவன் தலையால் தள்ளி கொடுப்பான், எப்படியாவது ஒரு கல்யாணம் நடக்குமா அப்படின்னு இருக்கும், நடக்காது. திருமணங்கிறது அப்படியே மீறி நடக்கிறதுன்னு சொன்னால் ஏதாவது இந்த மாதிரி தான். கொஞ்ச நாள் வரைக்கும் அப்படியே நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும், திரும்ப சண்டை, திரும்ப பிரச்சனை, ஏதாவது ஒன்று சொல்லணும். ஒன்றுமே இல்லாட்டாலுமே இப்போ சில இடத்துலலாம் வந்து சிம்மராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு குணம் என்னென்னா, ஒரு கணவனாக இருக்கட்டும் மனைவியாக இருக்கட்டும், நல்லா தான் உட்காந்து பேசிகிட்டு இருப்பாங்க. பேசிகிட்டு இருக்கும்போதே அப்போ தான் ஏதாவது ஒரு விஷயத்த சொல்கிறது. என்ன சொல்கிறதுன்னா, ஏங்க இவ்வளோ நாள் வரைக்கும் நமக்குள்ளே சண்டே வந்தது இல்லைங்க, நம்ம நல்லா ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கோம் இல்லைங்க அப்படின்னு பேச சொல்கிறது. ஆமாம் ஆமாம், சண்டையே வர்றதில்லை, சந்தோஷமாக தான் இருக்கும். இவன் ஒரு மாதிரி சொல்ல போக அது ஏன் அதை ஒரு இது அப்படியே மாறி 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 அது வேறு. இந்த டாபிக் தேவையா, இந்த மாதிரி டாபிக் தேவையா சொல்லுங்கள், உண்டு. இந்த மாதிரிலாம் வீட்டில் பேசக்கூடியது, கோபத்தை கொண்டு குழந்தைகளிடம் காட்டுவது, இதெல்லாம் உண்டு. அதே போல் வந்து சில பேர் வந்து பார்த்திங்கன்னா இதுலேயே இருக்கக்கூடிய இந்த சிம்ம ராசியில் அதிகமாக இருக்கக்கூடியவர்கள் யார் யாருன்னு கேட்டால், அரசு அதிகாரி, போலீஸில் இருக்கிறவங்க, அரசியலில் இருக்கக்கூடியவர்கள், ஸ்டார்ட் அப் லீடர், இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் அதில் இருப்பாங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா வணிகத்தில் பெரிய அளவில் சாதனை செய்யக்கூடியவர்கள்லாம் சிம்ம ராசியில் இருக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. ஆனால் வாழ்க்கை அப்படின்னு வரும்போது சில டிசப்பாயின்மெண்ட்ஸ் இருக்க தான் இருக்கும். படிப்பில் பெரிய ஆளாக இருப்பாங்க, படிப்பில் ஓரளவு நல்லா இருக்கும், ஸ்டாண்டர்டான படிப்பு இருக்கும், ஆளும் திறமை நல்லா, படிப்பெல்லாம் 3-4 லாங்குவேஜ் பேசுகிறவங்களாம் இருப்பாங்க, படிப்பெல்லாம் நல்லா இருக்கும். ஆனால் வாழ்க்கைன்னு வரும்போது they will get a very big disappointment. So அதுலேருந்து அவங்க வெளியில் வரத்துக்கு ரொம்ப சிரமப்படுவாங்க. அப்போ அந்த சிம்மராசி நான் வெளியில் வரணுன்னா நான் என்ன பண்ணணும்? ஏதாவது வாழ்க்கையில் ஏதாவது பண்ணணும் இல்லையா? நான் டெய்லி தான் கோயிலுக்கு போகிறேன், டெய்லி தான் சாமி கும்பிட்றேன், அவன் நன்னா இருக்கான், நான் நன்னா இல்லை சொல்கிறோம்ல. ஏங்க நான் என்னங்க, நான் எப்போதும் தாங்க சாமி, நான் சாமி கும்பிட்டுட்டு இருக்கிறேன், நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேங்க, சாமியே கும்பிடாமல் அவன் நல்லா இருக்காங்க அப்படின்லாம் சொல்கிறவங்களையெல்லாம் நம்ம பார்க்குறோம்ல. அதான் அப்போது நம்ம ராசிக்கு நம்ம அந்த கர்ம வினை என்று சொல்லக்கூடிய வாழ்க்கையின் பலன்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அப்போ அந்த ஆலயத்திற்கு நம்ம போயிட்டு வர்றது, எந்த ஆலயத்துக்கு நம்ம போயிட்டு வரணும், எந்த ஆலயம் நம்ம போயிட்டு வந்தால் நம்மளுடைய சில விஷயங்கள் குறைந்து நம்ம வாழ்க்கையில் நன்னா இருப்போம். என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டால் சூரிய ஆலயம். சூரிய ஆலயம் எங்கே இருக்குது? ஆடுதுறையில் இருக்கக்கூடிய சூரிய நாராயணர் கோவில் சொல்லி, சூரியனார் கோவில் அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கே போய் நவக்கிரக ஹோமம் பண்ணுங்க, அன்னதானம் கொடுங்க, நவக்கிரக ஹோமம் சிறப்பாக பண்ணுங்க.
சூரியனார் கோவில் நவக்கிரக ஹோமம் சிறப்பாக பண்ணுங்க. உங்கள் ஜென்ம நட்சத்திரத்தில் போங்க. அதாவது மக நட்சத்திரத்தில் போங்க, பூர நட்சத்திரத்தில் போங்க, உத்தர நட்சத்திரத்தில் அந்த நட்சத்திர நாழிகை இருக்கும்போது போய் பண்ணிட்டு வாங்க. அங்கே இருக்கிற ஒரு சிவாச்சாரியார்கிட்ட கேட்டு நீங்கள் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய சில விஷயங்கள் மாறுபடும். மனசில் ஞாபகம் வச்சுக்கோங்க. சுபம்.